வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிற அப்படி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய தருணமாக நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சூரியன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி வருவதற்கு ஏற்றதொரு வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் என்றால் நவகிரகங்களிலே பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று உச்சம் பெற்று கிரகமாக இந்த வாரத்தில் நிச்சயமாக சஞ்சரிக்கிறார் அப்படிப்பட்டவர் மங்கள காரகன் உத்தியோகாரகன் சகோதர காரகன் பூமிகாரகன் என்று பல்வேறு வகையான பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க பல்வேறு வகையான பணிகள்ல தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார் சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகம் பயப்படுவது என்றால் நிச்சயமாக அது செவ்வாயை கண்டுதான் ஏனென்றால் சுப சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் சாதகமற்ற இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்தக்கூடியவர் செவ்வாய் அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக எனவேதான் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப செய்தி திருமணம்யம் குடும்ப ரீதியாக வருமான உயர்வு உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தொழில் ரீதியாக அதிரடியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் அது மட்டுமல்லாது லாபத்தை அதிகப்படுத்துதல் புதிய ஒப்பந்தம் புதிய கிளை திறத்தல் என பல்வேறு வகையான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக அமைச்சர் வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெற்ற செவ்வாய் அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் ஆரோக்கிய தொல்லைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது வித்யா என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அவரிவிதமான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இது புதனின் அமைப்பு காரணமாக துல்லியமான கிடைக்கும் எனவே எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் அதிக மதிப்பெணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது இது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாரு சந்திரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகை யோகங்கள் கிடைக்கிறது அதிலும் சூரியன் சந்திரன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணமானது தை அமாவாசையாக பார்க்கப்படுகிறது மிக முக்கியமான அமாவாசை தினங்கள்ல மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த தை அமாவாசை பார்க்கப்படுகிறதுங்க இப்படிப்பட்ட தை அமாவாசையின் சிறப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நல்ல செய்திகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது இது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வேற்றிருக்கிறார் இது பல தடைகளை விலகி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக தனது ஆட்சி பலம் பெற்று பார்க்கப்படுகிறது தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான் அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான நல்ல செய்திகளை ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க அது மட்டுமல்லாது தனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறாருங்க ஏனென்றால் பாவ சேர்க்கை இல்லாமல் இந்த வாரத்தில் தனித்து சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது சந்திரனுடன் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சுக்கரன் சந்திரன் இணைவது பல்வேறு வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆறிலிருந்து எட்டாம் தேதி வரை திட்டமிட்ட பொருளாதார ரீதியாக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறாருங்க அது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் தனுசு மகரம் கும்பம் மற்றும் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு நீச்ச நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் தடைகள் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது இது வரவேற்க தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ராகு கனி ராசியிலும் சஞ்சரிப்பது பெரிய அளவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் நேர்மறையான தலை துவங்குவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே பல சங்கடங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக போகிறது மேலும் நன்மையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் சூரியன் மற்றும் சனி இணைவது பல சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் நிச்சயம் நல்ல செய்தி உண்டு என்பத கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது திருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு ஆறில் இருந்தாலும் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் இனி பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் சனி வீற்றிருப்பதால் அலைச்சலை சந்தித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து புதன் மற்றும் சூரியன் தந்திரன் சஞ்சரிப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஐந்திலும் கேது லாபத்திலும் இருப்பது பல்வேறு வகையில சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனுடன் இணைந்து இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஆறிலிருந்து எட்டாம் தேதி வரை தனஸ்தானமாகிய ரெண்டில் சஞ்சரிக்கிற ஆரங்க சுக்ரன் மற்றும் சந்திரன் இணைவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் சந்திரன் எட்டிலிருந்து பத்தாம் தேதி வரை மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் பல நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அதற்கு பிறகு பத்திலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை சனியுடன் இணைந்து மிக வலுவாக சுகஸ்தானத்தை எனவே பல தொல்லைகள் சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் இறுதியில் ராகுடன் அமர்வதால் குடும்ப ரீதியான தொல்லைகளும் விலகும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக திருச்சக ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் வருகின்ற தை அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்